காலையில இருந்து சவாரி கிடைக்கலையே. சரி, ஒரு பேஷண்டாவது வருதான்னு பாப்போம். லேடியா இருந்தா ரொம்ப பெட்டர்.
என்னம்மா இது, வந்ததுல இருந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க? உங்களை பார்த்தா நோயாளி மாதிரி தெரியல. உங்களுக்கு என்னம்மா வியாதி?
இந்த சிரிப்பு தான் எனக்கு வியாதி டாக்டர். எங்கேயும் வெளியில போக முடியல. சொந்தக்காரங்க சாவுக்கு போனாலும் எல்லாரும் என்னை பார்த்து தப்பா நினைக்கிறாங்க. நீங்க தான் எப்படியாவது குணப்படுத்தணும்.
இது ஒரு வியாதி இல்லம்மா. இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது ஒரு விதமான மூஞ்சி சுளுக்குன்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஸ்பெசிபிக்கா எந்த மருந்துமே கிடையாது. எல்லாம் போக போக சரியாயிடும். பட் ஒன் திங், இது சரியாகிற வரைக்கும் நீங்க எந்த சா வீட்டுக்கும் போக கூடாது. ஓகே?
நான் வரேன் டாக்டர்.
இந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம்?
ஆட்டோ வருமா?
என்ன கேள்வி கேக்குறீங்க? நீங்க முதல்ல ஏறுங்க வாங்க.
இந்தாங்க.
வேணாங்க.
பரவாயில்ல வச்சுக்கோங்க.
ஐயோ, நான் வாங்க மாட்டேங்க.
சரி, நாளை காலையில இதே டைமுக்கு வந்து பிக்கப் பண்ணிக்கிறீங்களா?
நிச்சயமாங்க, சத்தியமா நான் வரேன், நீங்க போங்க. ஏங்க டிஃபன் காஃபி எல்லாம் நாளைக்கு வந்து சாப்பிடுறேங்க.
See you.
Tata, bye bye. வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரையும் ரகு கேட்டான்னு சொல்லுங்க. இது என்ன சின்ன வீடு, உனக்காக நான் வசந்த மாளிகையை கட்டுறேன், ஆட்டோ ஓட்டியே கட்டுறேன். என்னங்க, என் பேரு ரகு, உங்க பேரு?
ம், ஆஹா, குயிலி.
குயிலி. எனக்கு அப்பா அம்மாவெல்லாம் கிடையாது குயிலி. நான் யார்கிட்டயும் பெர்மிஷன் வாங்கணும்னு அவசியமே இல்ல குயிலி.
ஓஹோ,
உனக்கு எந்த நாள் வசதியான நாள்னு படுதோ சொல்லு. ரூம் போட்டுருவோம், ரெண்டு பேரும் மனசை திறந்து பேசிடலாம்.
எதுக்கு?
நம்ம கல்யாணத்துக்காகத்தான்.
ஓ சார், கொஞ்சம் கடைக்கிட்ட நிறுத்துறீங்களா?
குயிலி, நீ என்ன ரகுன்னு தான் கூப்பிடணும், சார்லாம் கூப்பிடக்கூடாது.
சரி ரகு, கொஞ்சம் கடைக்கிட்ட நிறுத்துறீங்களா?
என்ன பிரசன்டேஷன் வாங்க போறியா? நானே உனக்கு பிரசன்டேஷன் வாங்கி தரேன் பார்.
ரகு,
குயிலே,
அந்த கடையில ப்ளூ ஷர்ட் போட்டுட்டு நிக்கிறாரே, அவரை கொஞ்சம் கூப்பிடுங்க.
உன் சொந்தக்காரரா?
ம்,
ஏதோ பெரிய பிரசண்டா தான் இருக்கும்.
சார், எனக்கு இந்த மாசம் முழுவதும் பணம் டிமாண்ட் சார். நான் என்ன வச்சுக்கிட்டா சார் இல்லைங்கிறேன்? என்கிட்ட பணம் இல்ல சார். சார்,
உன் மூஞ்சியை பார்த்தா கஷ்டப்படுற மாதிரி தெரியலையா?
என் கோபத்தை கிளறாதீங்க சார். நானும் மனுஷன்தான், சொன்னா சொன்னபடி இருப்பேன். என்ன என்ன இழிச்சவாய நினைச்சீங்களா? கரெக்டா கொடுத்துருவேன் சார். கொடுக்க மாட்டேன்னு நினைச்சீங்களா?
சார்,
என்ன என்ன தம்பி சிரிக்கிற?
அண்ணனும் தங்கச்சி ஒரே மாதிரி இருக்கிறீங்க சார். சார் சார், உங்க தங்கச்சி என்ன பத்தி உங்ககிட்ட என்னவோ பேசணுமா கூப்பிடுறாங்க சார்.
யாரு? என்னடி அவன் உன்னை ஏன் தங்கச்சிங்கிறான்? அவங்க குடும்பத்துல பொண்டாட்டிய தங்கச்சின்னு தான் சொல்லுவாங்களா?
அது இல்லைங்க, அவன் நேத்து என்ன ஆட்டோல கூட்டிட்டு போய் ரொம்ப கலாட்டா பண்ணா.
இந்த சிரியப்பா குடும்பத்தை பத்தி அவனுக்கு தெரியாது. பிச்சிருவேன், மிதிச்சிருவேன், குத்திருவேன். ஒன்னே இல்லடியா அவன நாயே பேய உன்னை குத்திருவேன்டா. என்ன என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? சிரிக்கிற வியாதி எங்களுக்கு இருக்கிறதுனால என் பொண்டாட்டிட்ட இலக்கரமா விளையாடிட்டியா? உன்னை அழ வைக்கிறேன்டா.
வாங்க சார், வாங்க. வணக்கம்.
வணக்கம் வணக்கம். யோ, நீ ஒரு உண்மையான ஜோசியக்காரனா இருந்தா எனக்கு இன்னைக்கு வருமானம் வருமா வராதான்னு கைய பார்த்து சொல்லு.
ஆஹா, அற்புதமான ரேகை, அருமையான கை,
அப்படியா? மேல சொல்லு.
அற்புதமான ரேகை சார் இது. உட்கார்ந்த இடத்துலயே நீங்க கஷ்டம் இல்லாம சம்பாதிக்க போறீங்க. வருமானம் உங்களை தேடி வரும் சார்.
ஆமா ஆமா வரும். இப்படி எல்லாம் உக்காந்துக்கிட்டு இருந்தா வராது, ஆட்டோ ஓட்டினா தான் வரும். நீ எல்லாம் ஒரு ஜோசியம், உனக்கு கூட ரெண்டு கிளி வந்துட்டா மெட்ராஸ்ல இருந்து பெங்களூர் மரத்தடிக்கு பாதி பேர் பொழப்ப கெடுக்க.
ஏய் ஆட்டோ நிறுத்து, வா அப்படி.
என்னயா?
கப்பன் பார்க் போஸ்ட் ஆபீஸ் போகணும், போ.
சரி, இருக்குதே கப்பன் பார்க்க.
புரியாதுன்னு ஏமாத்தி என்ன நீ? இது போலீஸ் ஸ்டேஷன். இப்போ கப்பன் பார்க் போறியா இல்லை நீ?
இப்பதான் ஜோசியக்காரன் வருமானம் உன்னை தேடி வரும்னா இந்த மாதிரி ஆடி பாடி வந்து நிக்குது. ஏன் வரலட்சுமி வேணான்னு? ஏறு ஏறு, கப்பன் பார்க் தானே, கொப்பன் பார்க்க போலாம் வா.
ஏறு ஏறு.
ஆய், நீ பின்னால நான் முன்னால, அங்க போ அங்க போ.
மறந்துட்டேன். அப்பா, யோ என்ன பண்ண போற?
மீட்டர் போட போறேன்.
போடு போடு.
போடும் போது அலறிய, இறங்கும் போது பாரு போதை தெரிஞ்சுட்டா இல்லையான்னு. மடியா, வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா?
யோ யாரையா மடையாங்கிற?
ஓ, ரோட்ல போறவன சொன்னையா?
அப்படியெல்லாம் சொல்லாதியா, அவன் என் பையனா இருக்க போறான்.
உங்க பாரம்பரியமே அப்படித்தானா? டேய், ஒழுங்கா பார்த்து ஓரமா போடா.
யோ இறங்கியா, கப்பன் பார்க் வந்துச்சு, இறங்கியா.
ஆ ஆ இந்தா 15 ரூபா வச்சுக்கோ. இனிமே இப்படி ஃபாஸ்டா ஓட்டாதப்பா.
இனிமே ஓட்டல, இப்ப ஓட்டுனதுக்கு 5 ரூபாய் மேல போட்டு கொடு.
ஆ, இது கேட்டியா நியாயம். இந்தா இதான் இருக்கு, வச்சுக்கோ.
சரி, தினமும் 6 மணிக்கு நான் இங்க வருவேன், வந்துரு.
வட்டா
நான் கப்பன் பார்க் கூட்டு போய் விட்டுறேன், போ.
ஆ வட்டா.
என்ன சார், நான் சொன்ன மாதிரியே வருமானம் உங்களை தேடி வந்துருச்சே, அதுக்காக ஒரு 5 ரூபா வெட்டுறது.
இது உழைச்சு சம்பாரிச்ச காசு, உன்ன மாதிரி வீணா போனவனுக்கெல்லாம் கிடையாது. போயா.
என்னது, நீ உழைச்சு சம்பாரிச்சியா?
வாயால கஷ்டப்பட்டது எனக்கு இல்லடா தெரியும். சார் என்ன சார் மோட்டார் சுந்தரம் புள்ள மாதிரி நின்னுக்கிட்டே?
இல்ல, இன்ஜின் ரிப்பேர் ஆச்சு, என்ன ரிப்பேர்னு தெரியல. ஏய், ஆட்டோ ஓட்டுற நீ?
பிழைக்கும் வழிதான் சார். நானும் ராஜாதி ராஜாவா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். எங்க ஃபேக்டரியில குடுக்கிற பணம் பத்தல, அதான் உழைச்சி வாழணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதுவும் கல்யாண வயசுல தங்கச்சி வேற இருக்கு. அதான் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஆட்டோ ராஜாவா சுத்திக்கிட்டு இருக்கேன். சார், மேஜர் ரிப்பேரா இருக்கும்னு நினைக்கிறேன். கார் இங்கேயே இருக்கட்டும், நல்ல மெக்கானிக்கா பார்த்து அனுப்பி வைக்கலாம். அது வரைக்கும் என் வீட்டுக்கு வரீங்களா சார்?
அதான் எல்லாம் மூடிட்டியே, வா போலாம்.
By the by, what is your good name?
My name is Sunday.
Sunday. Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday. அவரு வேற கம்பெனி போயிருப்பாரு.
ஒன்றும் இல்லை சார், இந்த டான்ஸ் விஷயம் அவங்க கிட்ட எப்படி?
இத இங்கிலீஷ்ல சொல்லணும், அவ்வளவுதானே?
எஸ் பா.
Don't worry gentleman and ladies, இந்த பசங்க lovely hearts from Africa is seeing India song and dance Mera Bharat Mahan. I dancing, you all seeing. Okay sir?
Well, I don't mind.
Gentleman, follow Raghu.
Yeah.
Mister Sunday, last Monday I met Andy Roberts.
Yes, please.
We both had idli, meduvada, sambar in Woodlands.
I see, I see.
Lots of time we used to. Ajare ajara, lehra hai ajara.
ஐயோ, நம்ம ராஜா வண்டி மாதிரி இருக்க. நிறுத்து நிறுத்து நிறுத்து.
என்னப்பா என்னாச்சு?
ஒன்னும் ஆகக்கூடாதுன்னு தான் கார் நிறுத்தினேன்.
ஏன், எதுக்கு?
இங்க பாருங்க.
எந்த மடைய ஆணிய போட்டு வச்சிருக்கான்?
அந்த முறை நான் தான்.
நீ என்னப்பா அப்பப்ப ஏதாவது பண்ணிட்டே இருக்க?
என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும், பிழைக்கிற வழிதான்.
சரி.
ஜா ரே ஜா ஜரா. ஆஜா ரே ஆஜரா.